பாருங்களேன் எப்படி படுத்துட்டு இருக்கிறாங்கன்னு. மேலே ஏறி அவங்க மேலே ஏறி படுத்துட்டு இருக்கிறாங்க. எத்தனை ஏக்கரை காடு இருந்து என்ன பண்ணுறது? சில பேர்த்துக்கு காடு, வீடு, வாசல், பங்களா, சொத்து எல்லாம் இருந்து என்னங்க பண்ணுறது? கடைசியிலையும் நம்ம இங்கே தான் வரப்போகிறோம். வந்தாலும் இதுவும் கூட நம்மளுக்கு நிரந்தரம் இல்லாதங்க. ஒரு குழியும் கூட நம்மளுக்கு ஒரு 6 அடி குழியும் கூட நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. என்ன வாழ்க்கை இது? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம என்னதான் சம்பாரித்து வச்சா நம்ம புள்ள அடுத்த சங்கதிகளுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம அப்பாவும் சரி, இனி என் சங்கதியும் சரி, நம்ம என்னதான் சம்பாரித்தாலும் என்னதான் பண்ணாலும் கூட அந்த இடத்துலையும் கூட நம்மளை புதைக்க போகிறது கிடையாது. நம்ம மனுஷனோட வாழ்க்கை சடலம். ஆனால் அந்த சடலம் நம்ம என்ன நம்மளை ஏன் ஒரு 2 நாளைக்கு நம்ம 2 நாளைக்கு நம்ம செத்து போயிட்டோம்னா அந்த நம்ம உடம்ப நம்ம வீட்டில் போட்டிருப்பாங்களா? போட மாட்டாங்க, போடவே மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு பாக்ஸு, அதுக்குன்னு ஒரு ஐஸ் கட்டி, அதை வச்சு உப்பு அது இதுவும் போட்டு, ஐயோ சாமி, நம்மளோட உடம்பே ஒரு நரக உடம்புங்க. நரக நரக இந்த வாழ்க்கையே ஒரு நரக வாழ்க்கை மாதிரி இருக்குது. ஏன்டா இப்படி பேசுகிறான்னு நீங்கள் சொல்லுவீங்க. இங்கே அப்படி தான் நடக்குது. எங்கள் ஊரில் அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எனத்துக்குன்னு தான் எனக்கு தெரியல. இப்போ ஒரு குழியுங்கூட ஒரு 6 அடி குழியுங்கூட ஒரு மனுஷனுக்கு சொந்தம் இல்லை பார்த்தீங்களா? அதுதான் இந்த பூமியில் எல்லாத்துக்குமே ஒரு 6 அடி சொந்தமான வாழ்க்கை தான். நம்மளுக்கு என்னதான் ஒரு 6 ஏக்கரை காடு, 6 ஏக்கரை காடு, கோடிக்கணக்கான சொத்து நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. 6 அடி குழி தான் சொந்தம். அந்த 6 அடி குழியும் கூட நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சொந்தம் இல்லை. இந்த ஊரில் இப்போ மற்ற ஊர்லலாம் எப்படி பண்ணுறாங்களோ தெரில, எனக்கு உடம்புல சிலுக்குது. இந்த மற்ற ஊர்லலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஊர்லைங்க ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தூக்கி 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 வெளியே போட்டு இன்னொருத்தர் வந்தால் இன்னொருத்தர் தூக்கி மேலே போடுறது, கீழே போடுறது, இதெல்லாம் என்னதான் இது சாமி? இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. பொட்டாட்டா நம்ம உடம்பெல்லாம் நான்லாம் செத்து போய் எங்கள் வீட்டில் சொல்லிக்கிறேன், அம்மா அப்பா நான் உங்களுக்கு முன்னாடி போயிட்டேன்னா என்னை கொண்டு போய் எரிச்சிருங்கப்பா, என்னை கொண்டு போய் ஏதோ ஒரு கங்கையில் கரைச்சி விட்ருங்க, நம்ம ஊரில் போட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன்.